ரைட். இயேசுவின் நாமத்தினாலே நீர் பேசும், நாங்கள் கேட்கட்டும். நம்ம வேதத்தில் வந்த பிறகு, சகலதும் அறிந்த பிறகு, பாவம் செய்தால் நாம் தண்டிக்கப்படுவோம் என்று அறிந்திருந்தும், ஜெபம் பண்ணினால் தேவன் விடுவிக்கிறார் என்று அறிந்திருந்தும், அல்லேலூயா, தேவனுடைய கோபம் நம் குடும்பங்களிலிருந்து அல்லேலூயா நீக்கி நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று அறிந்திருந்தும், ஆனால் நான் துணிகரமான ஒரு பாவங்களை செய்கிறவர்களாய் அநேகர் காணப்படுகிறோம். இந்த தவறை செய்தா இந்த தண்டனை உண்டுன்னு தெரியும். ஐயா, விக்கிரகங்களுக்கு படைத்ததை புசிக்க கூடாதுன்னு தெரியும், நான் புசிப்பேன். நீ ஜெபம் பண்ணால் விடுவிக்கப்படுவீர்கள்னு எனக்கு தெரியும், ஆனால் ஜெபம் பண்ணுவதில்லை. பரிசுத்தத்தின் அடிப்படையில் தேவன் எனக்குள்ளே வாசமாக இருக்கிறான்னு தெரியும், ஆனால் பரிசுத்தமாக இருப்பது இல்லை. அல்லேலூயா. இது உலகம் மழ முழுக்கும் நடக்கிற ஒரு து துன்மார்க்க செயல் செயல். இது ஒரு பெரிய அக்கிரமம். அநேகர் அல்ல, ரொம்ப பேரை பார்த்துருக்கிறேன், ஊழியக்காரரானாலும் சரி, விசுவாசிகளானாலும் சரி, ஒரு ஊழியன் பலிபீடத்தில் என்ன பேசுகிறானோ அதே தான் அவன் வாழ்க்கையில் இருக்கணும். அவன் வாழ்க்கையிலோட ஜெராக்ஸ் தான் இங்கே பலிபீடத்துக்கு வரணும். ஆனால் அநேகருடைய வாழ்க்கையில் அப்படி வர்றதில்லை. வசனம் தெரியும், எல்லா வசனமும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். நான் செய்கிற காரியம் இது வசனம் இல்லைன்னே தெரியும், ஆனாலும் அல்லேலூயா, ஆனாலும் செய்கிறோம். அநேகர் இதுக்கு ஒரு சப்ப கட்டு கட்டுறாங்க. என்ன தெரியுமா? என் பலவீனம். ஐயா ஜெபம் பண்ணாங்க, என் பலவீனம். ஐயா வேதத்தை வாசிங்களேன், என் பலவீனம். ஏ பாபத்திலிருந்து விடுதலையாக என் பலவீனம் அப்படின்னு, அல்லது நான் என் மதீனம்ங்கிற பலவீனம்னு சொல்லி தப்பிக்க பார்க்கிறார்கள். அநேகர் காயப்பட்ட பிறகு கூட, ஒரு படி மேலே போய் செய்கிற தவறுக்கு காயப்பட்ட பிறகு கூட, இது காயம்னு தெரிஞ்சு நம்மளுடைய குடும்பத்தில், வாழ்க்கையில், சரீரத்தில், பிள்ளைகள் மத்தியில் நஷ்டம் ஏற்பட்டாலும் கூட, ஆனால் அந்த அவங்க செய்கிற துர்க்கிரியைகளை, அவங்க செய்கிற உலகத்தின் பா கிரியைகளை விட போறதில்லை. ஏமா அங்கே உட்காருங்க, உட்காரு, அங்கேயும் இங்கேயும் போகக்கூடாது, போனால் வெளியே போய் உட்காந்துக்கணும். அலேலுயா. நல்ல கவனிக்க, நீங்கள் எந்திரிச்சிங்கன்னா நான் பேசுறது குறைஞ்சிரும்.
அல்லேலூயா. இது இருக்கா இல்லையா? என்ன சொல்லுங்க, இருக்கா இல்லையா? இருக்குன்னு சொல்லதுக்கும் பயம், இல்லைன்னு சொல்லதுக்கும் பயம். கண்டிப்பா இருக்கு. நீங்க இல்லைன்னா மறுரூபமா இருப்பீங்க, இல்லைன்னா தீர்க்கதரிசியா மாறி இருப்பீங்க, இல்லைன்னா தேசத்தை அசைக்கிறவர்களா மாறி இருப்பீங்க. ஆனா இது பூராமே இருக்கு. தேவ சமூகத்துல நான் போனா எனக்கு விடுதலைன்னு தெரியும். ஆனா தேவ சமூகத்துல போறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நீ பிசாசு சொல்லியோ மற்ற இதை அல்லது பலவீனத்தை சொல்லியோ அல்லது எனக்கு முடியாதுங்கிற சொல்லியோ பிரயோஜனம் கிடையாது. இவங்களுக்கு பேர் என்ன தெரியுமா? நிர்மூடன். என்ன பேரு? நிர்மூடன். என்ன அர்த்தம்? மூடன் சாதாரண மூடன், நிர்மூடன்னா
அதை விட மோசமான.
நிர்மல நோய் வந்து ஒடுங்கி போகிறது.
அந்த விதம் உண்மை. நான் சொல்றது உண்மை. உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் தேவன் பெரிய பெரிய அற்புதங்களை செய்கிறதுனால செஞ்சதுனால தான் நீங்க தேவாலயத்துக்கு வந்திருக்கீங்க. ஆத்மாவில் ஒரு பெரிய விடுதலை கொடுத்ததுனால தான் தேவாலயத்துக்கு வந்திருக்கீங்க. அல்லையா? பணம் கொடுத்து யாரையும் அழைக்கல, யாரையும் நீ வரணும்னு கண்டிஷன் பண்ணதும் கிடையாது. ஆனா ஏதோ ஒரு விடுதலை உங்க ஆத்மாவில், உங்க சரீரத்தில், உங்க குடும்பங்கள்ல நடந்தபடினால தான் தேவனை தேடி வந்திருக்கீங்க. ஆனால் நான் தேவனை தேடி வருவேன், ஆனால் தேவனை தேட மாட்டேன், தேவன் என்னை ஆசீர்வதிக்கணுங்கிற நினைக்கிற நிர்மூடமான தனங்கள் அதிகமாக இருக்கு. நீங்க என்ன செஞ்சாலோ அது பூரா உங்களுக்கு தெரியும். மனசுலவே ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கணும். ஒருத்தரும் உங்களுக்கு போதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஆவியானவர் போதிப்பார், எல்லாம் சொல்லுவார். அல்லேலூயா. சில நேரத்தில் எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும். விடியால ஜெபம் ஒரு நாள் அஞ்சு பேர் தான் வந்திருக்காங்க. அஞ்சே பேர். எனக்கு ஒன்றும் ஆத்திரம் கிடையாது. அல்லேலூயா. அஞ்சே பேர் வந்திருக்காங்க. பெரிய வைத்தறிச்சல். நான் நான் மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து ஜெபம் பண்ணி எல்லாம் ஆயத்தம் பண்ணி அஞ்சு மணிக்கு ரெடியாக இருக்கேன். ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுங்க. அஞ்சு பேர் தான் குறித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஆறாவது பேர் குறிக்கணும்னு பார்க்க ஒருத்தரும் இல்லை. அல்லேலூயா. என்ன அர்த்தம்? நிர்மூடன். நிர்மூடன் ஆன பிறகு வேதத்தை வாசிப்போம். பதினேழாவது வசனம், பதினெட்டாவது வசனம், பத்தொன்பதாவது வசனம், இருபதாவது வசனம் வாசிக்கணும். இப்போ பதினேழாவது வசனத்தை வாசிங்க. மூடி
நிர்மூடர் தங்கள் பாதக மார்க்கத்தாலும்.
நிர்மூடர். ஒரு நிமிஷம் அடுத்தால வாசிக்கிறதுக்கு ரெடியாரிமா. வேதம் சொல்லுது, நிர்மூடருக்கு என்ன மார்க்கம் உண்டாகுதான்? பாதக மார்க்கம். பாதக மார்க்கம்னா என்னம்மா? ஏம்மா உங்களை தான் கேட்க, பாதக மார்க்கம்னா என்னது? பாதக மார்க்கம்னா என்னது?
வழி தப்பி போறது. சாதக மார்க்கம்னா சார்ந்து இருக்கிறது, பாதக மார்க்கம்னா விரோதமான வழின்னு அர்த்தம். யார் போறாங்களா? நிர்மூடர்கள். முதல்ல இப்படிதான் குறையும், ஜெபம் குறையும், வேத வாசிப்பு குறையும், தேவனை அண்டிக் கொள்வது குறையும், பாவத்திலிருந்து விடுதலை ஆன பிறகு திருப்பி பாவத்தில் விழக்கூடியது வரும். அப்புறம் உங்க மார்க்கமே என்ன மாறிடும்? பாதக மார்க்கமா மாறிடும். இந்த பாதக மார்க்கம் என்ன செய்யும்? துணிகரமான பாவங்களை செய்ய வைக்கும். அல்லேலூயா.
Hallelujah.
பாதக மார்க்கம்னா என்ன? தேவனுக்கு விரோதமான, வசனத்துக்கு விரோதமான வழிமுறைகள்ல வாழ ஆரம்பிப்பார்கள். அல்லேலூயா.
Hallelujah.
அப்பதான் என்ன ஆகுது? எத்தனை தடவை ஊதினாலும் கா செவிட்டு விரியன்ன மாதிரி எவ்வளவு சத்தியம் பேசினாலும் உங்களுக்கு இறங்காது. இப்போ லேசாக ஒரு வசனத்தை சொன்னோன்னு உங்கள் மனசில் ஒரு ஒரு தைரியம் உண்டாகும், அல்லது ஒரு அல்லேலூயா ஒரு கிளுகிளுப்பு உண்டாகும், ஒரு சந்தோஷம் உண்டாகும். ஆனால் நீங்கள் பாதக மார்க்கத்துக்கு போயிட்டீங்கன்னா இந்த வசனம் உங்களுக்குள்ள எஃபெக்டே இருக்காது. இந்த குஷ்டரோகியை பார்த்தீங்கன்னா ஒரு கத்தியை வச்சு வெட்டுனாலும் அவனுக்கு என்ன இருக்கும்? உணர் இருக்காது, உணரே இருக்காது. சுகர் வந்தவனுக்கு இந்த காலை துண்டை வெட்டி எடுத்துருவாங்க தூர, காலில் அழுகி பத்து பத்துன்னு உளுந்து போவோம். ஆனால் அவன் பாட்டில் நடந்து போயிட்டு இருப்பான், அவனுக்கு வலிக்கவே செய்யாது. அந்த அளவுக்கு பாதக மார்க்கம் எங்கே கொண்டு போய் விட்டுறோம்? நிர்மூட நினைக்க பாதக மார்க்கத்தில் கொண்டு விட்டுறோம். ஆவியானவர் உள்ளேருந்து பேசிக்கிட்டே இருக்க இருப்பார். கொஞ்ச நாள் கழிச்சு நீங்கள் மீற மீற அவர் பேசுகிற சத்தம் உங்களுக்கு சத்தம் உங்களுக்கு கேட்காது. நீ முதல்ல கேட்கும்போது நீங்கள் இதை செய்யாத அதை செய்யாதுன்னு ரொம்ப பயந்து கரெக்டாக ஆயிடுவீங்க. கொஞ்சம் போக போக உணர்கட்ட ஜென்மம் ஆயிடுவோம். சொல்லலாமா உணர்கட்ட ஜென்மம்? இல்லை உங்களை எண்ணியும் சேர்த்து சொல்லிவிடுதேன், இது இதுக்கு வம்பு சொல்லி. ஹல்லேலூயா. உணர்கட்டவனா மாறிடுவோம். அடுத்தால என்ன நடக்கும் பாதக மார்க்கத்துக்கு? ம்
தங்கள் அக்கிரமங்களாலும்
ஆமீன். அதுக்கு அடுத்தால என்ன உண்டாகுதான்? அக்கிரமங்கள். அக்கிரமங்கள்னா என்னது சொல்லி கொடுத்துருக்கலா?
ஒரு பாவத்தை செஞ்சு அறிக்கை செய்து விட்ட பிறகு திரும்ப செய்து.
மீறி செய்தது. அறிக்கை செய்து விட்டுவிட்ட பிறகு திரும்ப செய்யறது அக்கிரமம்.
அங்க வந்துருவோம். எந்த பாவத்தெல்லாம் நம்ம விட்டு வெளியே வந்தோமோ பாதகமா துன்மா நிர்மூடனாகி பாதக மார்க்கமாகி அதுக்கப்புறம் அக்கிரமம் செய்கிறவர்களாய் மாறிடுவோம். துணிகரமான பாவங்களுக்கு நம்மை விலக்கி காரும்னு ஜெபம் பண்ண ஒரே அதே மனுஷன் துணிகரமான பாவங்கள் இறங்கி நிற்பார்கள். அக்கிரமங்களை துணிந்து செய்வார்கள். என்னெல்லாம் அறிக்கை செய்து விட்டு விட்டு ஆவியானவர் பலத்தை பெற்றோமோ அதை பூரா திருப்பி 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 செய்ய ஆரம்பிப்பாங்க. இது வந்து அவங்களுக்கு நோயாய் மாறிடும். என்னதான் மாறிடும்? நோய். இப்போ ஒரு வியாதி வந்துட்டுனா உடனே ஒரு மா முந்தியெல்லாம் ஒரு வியாதி வந்துட்டுனா ஒரு மாத்திரையை சாப்பிட்டோம்னா ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிடுங்க சரியாயிரும்னு சொல்லிடுவான் டாக்டர். இப்போ எந்த வியாதி வந்தாலும் நீ ஆயுசுக்கு மருந்து சாப்பிடணும்.
சுகரோ பிரஷரோ கொலஸ்ட்ராலோ என்ன பிரச்சனை வந்தாலும் நீ ஆயுசுக்கு மறைஞ்சாகணும். அப்போ அந்த நோயில வந்து பிடிபட்டுக்கிட்டோம், அக்கிரமத்திலேருந்து பிடிபட்டுக்கிட்டோம். இந்த அலலையா நன்றியோடு கூட துதிக்கிறேன், இந்த நன்றியோடு கூட பாதக மார்க்கத்தில் போய் பிடிபடுவதும் இது அவனுக்கு அவங்களுக்கு வந்து நோயாகவே மாறிடும். ஆனால் என் பேர் இது கிறிஸ்தவன், நான் இந்த ஆலயத்துக்கு போகிறேன், நான் ஆராதிக்கிறேன், ஆனால் என் நோயை என்னை விட்டு போகாது. நோயினால் என்ன செய்யறேன்னா அதை வாசிமா, நோய் நோய் இப்போ நோய் கொண்டு ஒடுங்கின அர்த்தம்?
நோய் கொண்டு ஒடுங்கி போகிறார்கள். நோய் ஒடுங்கி போகிறார்கள். இந்த ஆத்மா அப்படியே ஒடுங்கி ஆத்மா ஒண்ணுமே இல்லாம ஒண்ணுதான்
ஒன்று சத்துவமற்றா போயிடும். இப்போ கொஞ்சம் ஆவியானவர் இருக்கனால கொஞ்சம் சந்தோஷமா மிடுக்கான நடையெல்லாம் நடக்கிறீங்க. நடக்கமா இல்லையா? ஒரு தைரியமா இருக்கமா இல்லையா? ஆனா அது பூரா இல்லாம என்ன ஆயிரும்?
செத்த பிராணமா.
நான் அந்த அல்லையா உடம்பு சரியில்லாதவன் இந்த நெஞ்சு நிமிந்துட்டு அதே மாதிரி ஆயிடுவோம். ஆவியில ஒடுங்கி போவோம், ஆவியிலே சமாதானத்தை இழப்போம், ஆவியிலே நிம்மதியை இழப்போம், ஆவியிலே பாதுகாப்பை இழப்போம், ஆவியிலே தைரியத்தை இழப்போம். ஏன்னா ஆவி ஒடுங்கி போச்சு, அது நோயா மாறி ஆவி ஒடுங்கி போச்சு. ஏதாச்சும் அல்லையா கடைசியில் என்ன ஆகும்? உங்களுக்கு உலகமும் பிடிக்காது, ஆண்டவரும் பிடிக்காது. சரி, விக்கிரகத்தில் போய் கும்பிட போக முடியுமா? இவன் பூரா சொல்லி கொடுத்துட்டான், விக்கிரகம் இது செய்யும்னு சொல்லி கொடுத்துட்டான். நீங்கள் அங்கே போய் போ போய் நின்ன உடனே அது என்னென்ன செய்யுங்கிறது பூரா சொல்லி கொடுத்தது பூரா கண்ணுக்கு முன்னால் வரும். ஹல்லேலூயா, எல்லாம் முன்னால் வரும். ஒடுங்க ஒடுங்கன ஆவி நான் அப்படியே ஒடுங்கி போய் தான். ஹல்லேலூயா, எத்தனையோ கிறிஸ்தவர்கள் ஒடுங்கி போய் தான் இருக்காங்க. எழுப்புதல் உள்ள ஒரு ஒரு ஆள் கூட சேதமாக கூடாது. ஒரு ஆள் கூட பலவீனப்பட்டவன் ஒருவனும் இல்லை. இஸ்ரவேலிலே பலவீனப்பட்டவன் ஒருவனும் இல்லை. ஆவியில ஒடுங்கல்னா எப்போ பார்த்தாலும் அவிவிசுவாசமான வார்த்தை வரும். ஆவியில ஒடுங்கல் இல்லை, தைரியமா இருந்தீங்கன்னா எல்லா காரியத்திலும் விசுவாசமான வார்த்தைகள் வரும். அதில் வச்சே கண்டுபிடிச்சிடலாம், இது முடியாது, இது செத்துரும், இது நா நாசமாக போயிடும், இது விளங்காமல் போயிடும் அப்படின்னு நீங்கள் என்னைக்கு பேச ஆரம்பிச்சுட்டு ஆவி என்ன ஆயிட்டு, இது கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அவ கர்த்தர் மலைகளை பெயர்க்கிறவர், இது சாதாரண காரியம். எரிகோவை தகர்க்கிறவர், இது சாதாரண காரியம். நான் ஒரு சூரியனை நிறுத்துவேன், மலையை பெகர் பெயர்த்து சமுத்திர பக்கத்தில் போய் விழச் செய்வேன். இது என்ன வார்த்தை? ஆவி ஒடுங்காதவனுடைய வார்த்தைகள். அநேகருடைய நிலைமை, நூம நான் அவ்வளோதான், என் வாழ்க்கை அவ்வளோதான், என் நான் ஜோலி முடிஞ்சேன். என்ன இவன் அதே தான் அதே தான் அவன் எண்ணம், செய்கைகள், நடக்கைகள், பேச்சு எல்லாமே என் ஆவி என்ன ஆயிட்டு ஒடுங்கி போச்சு. அதுல பெரிய கொடுமை என்ன தெரியுமா? ஆவியானவர் பேசுறது அவங்க சத்தம் கேட்காது. அதான் பிரச்சனை. இருள் மூடினோடனே உங்களுக்கு ஆவியானவர் சத்தம் கேட்காம போயிடும். இப்போ ஆவியானவர் எல்லாத்தையும் பேசுறார், உணர்த்துகிறார், நடத்துகிறார், எல்லாத்துக்கும் புரியுது. உங்களுக்கு தெளிவாக ஆவியானவர் பேசுறது புரியலைனாலும் சில காரியங்களில் தைரியம், சில காரியங்களில் விசுவாசம், சில காரியங்களில் பாவத்துக்கு பயப்படுறது எல்லாம் ஆவியானவர் கிரியை. ஆவியானவர்கள்லாம் பாவத்தை என்ன செய்வான்? துணிகரமாக செய்வான். இதெல்லாம் ஆவியானவர் கிரியை. அதெல்லாம் இழந்து போவோம். அது ஆவி ஒடுங்கி போயிடும். இது நோயாய் மாறும். பகல் முழுக்கும் நோயில் இருக்கும், ராத்திரி நோய் நம்மளை விட்டு விலகியிருப்பான். இருபத்தி நாலு மணி நேரமும் நோய் நம்மளை விட்டு விலகுதில்லை. அந்த ஒடுக்கம் நம்மளை விட்டு விலகுவதே இல்லை. அடுத்த வசனம் என்ன சொல்லுது?
அவர்கள் ஆத்துமாக்கள் சகல போஜனத்தையும் ஆரோசிக்கிறது.
அவர்கள் ஆத்துமா ஆரோசிக்கிறது.
அவர்கள் மரண வாசல் பரியந்தம் சமீபிக்கிறார்கள்.
ஆமீன். அப்புறம் தான் உணர்வு வருது லேசா. ஏ நாங்களெல்லாம் ஆலயத்துக்கு போனோமே, ஆலயத்தில் தேவனை மகிமைப்படுத்தணுமே, நான் ஏன் இப்படி இருக்கங்கிற நினப்பு வரும். நினப்பு வந்து உடனே இன்பராஜி பா பாஸ்டர்கிட்ட போய் ரெண்டு ஆலோசனை கேட்போமாங்கிற எண்ணம் வரும். அப்படி இல்லை, இப்படி இல்லை. அவங்களுக்கு போஜனம் தேவை. தான் விடுதலை ஆவதுக்குண்டான போஜனம் தேவை. யாராவது என்னாவது ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாங்களா? ஐ மீன், ஒரு சிஎஸ்ஐ சர்ச்சில் போய் ஒரு ஆராதனைக்கு போயிட்டு வந்தால் பட்டு நம்ம விடுதலை ஆற மாட்டோமா? நம்ம விடுது விடுதலை ஆயிர மாட்டோமா? அல்லேலூயா. அப்படிங்கிற இல்லை எண்ணங்கள். வேதம் சொல்லுது, அந்த விடுதலை ஆக்குறதுக்கு ஆத்துமாவுக்கு போஜனத்தை ஆரோசிக்கிறதுனா தேடுது. என் ஆத்துமா தேடுது. நான் ரொம்ப ஆரோசி இந்த இந்த பலிபீடத்தில் சொல்லி கொடுத்தா அதை கருத்தை வேற எங்கேயாச்சும் கற்று கற்றுக்கிட முடியும். அடிச்சு சொல்ல, இந்த பலிபீடத்தில் சொல்லி கொடுக்காத கருத்தை யாராவது சொல்லுவாங்களா? அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆனா உங்க ஆத்மா எவ்வளவுதான் போஜனத்தை வேற இடத்துல சத்தியத்தை போய் கேட்டு வேற இடத்துல நீ அல்லேலூயா போய் கேட்டாலும் அது ஒன்றும் செட் ஆகாதே. அப்போ எங்க முடிவு எங்க வருமா? மரணத்துக்கு வருமா? என்ன எழுதியிருக்கு பாருங்க அடுத்தல, ஆரோசிக்கிறது போச்சுக்கா.
அவர்கள் மரண வாசல் பரியந்தம் சமீபிக்கிறார்கள்.
அவர்கள் மரண வாசல்கள் பரியந்தம் சமீபிக்கிறார்கள். மரணம்னா நீ இந்த சரீரத்தை பெட்டியில வச்சு அடக்கம் பண்ணுற அந்த சரீரம் இல்லை, ஆத்ம மரணம்.
ஆத்மா மரணம்.
அது வரை அவர்கள் சமீபிக்கிறார்கள், கிட்ட வரையும் போயிருந்தாங்க. இயேசுவை இழந்தா நீங்க உலகத்துல அதோட செத்துடலாம். இல்லையா?
ஹல்லேலூயா.
செத்துலன்னா க- தங்கம் கீழே குனிஞ்சிருந்தோ டக்குன்னு யாருப்பாங்க. அல்ல இல்லையா? ஏன் அதை சொல்றோம்னா, இல்லாத வேதனை பூரா அப்பந்தான் இருக்கும். அன்னைக்கு நான் பிசாசோடு வாழ்ந்தேன், நல்ல தண்ணி அடித்தேன், நல்ல சினிமா பார்த்தேன், நல்ல சிகரெட்டு குடித்தேன். என்னுடைய அந்த இந்த ஆத்தும விடுதலையே எனக்கு தெரியாது. ஆனால் அதிலிருந்து வெடியாலே ஆனோன்னா பல மடங்கு சமாதானத்தை அனுபவித்தேன், சந்தோஷத்தை அனுபவித்தேன். ஒருவேளை ஆத்மா மரணம் அடைஞ்சிட்டு அந்த சமாதானம், சந்தோஷம், விடுதலை, பாதுகாப்பு, வழிநடத்தல் எல்லாம் போயிடும். போனோடனே நான் எப்படி ஆயிடுவேன்? நடவினமாக ஆயிடுவேன். அல்லேலூயா. சகல காரியங்களையும் ஆலோசிச்சு அவன் வா- ம- அவன் ஆத்மா மரண வாசல் பரியந்தம் போயிருது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆ, அடுத்த வசனம். அல்லேலூயா. அடுத்த வசனம்.
தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள்.
ஆ ஆமென்.
அவர்கள் இக்கட்டுகளுக்கு அ- அவர்களை நீங்கலாக்கி ரட்சிக்கிறார்.
ஆ ஆ எப்பா, இது கிருபை. இது என்னது?
கிருபை.
இவ்வளவு நாள் எனக்கு கண்ணு மறைக்கப்பட்டிருந்தது. இயேசு என்னை குணமாக்குவார், என்னை விடுதலை ஆக்குவார், என்னை பாதுகாப்பார்ங்கிற எண்ணமே எனக்கு இல்லாமல் இருந்தது. ஒரு நாள் நான் படுத்திருக்கும் போது ஆவியானவர் பயங்கர இரக்கத்தினாலும் கிருபையினாலும் என்னை தட்டி எழுப்பி என்னை நோக்கி கூப்பிட்டு நான் உன்னை விடுதலை ஆக்குவேன்னு உணர்த்துவார். இல்லை வழிமுறைகளை ஏற்படுத்துவார். இல்லைன்னா ஒரு சிச்சையை கொடுப்பார். இல்லைன்னா சரீரத்தில் ஏதாவது குறைபாடுகளை கொடுப்பார். அப்பந்தான் நமக்கு என்ன வரும்? ஒரு ஓர்மை வரும். அஹ், ஓர்மைன்னு என்ன அர்த்தம்? நினை உணர்வு ஏற்படும்.
உணர்வு உணர்வு.
நாம தேவனை நோக்கி கூப்பிடுவோங்கிற எண்ணம் வரும். எல்லா நேரத்துலையும் எல்லா நேரம் தேவனை நோக்கி கூப்பிடுறது இல்லை. ஆமென். யாரும் கூப்பிடுறது இல்லை. ஒருவேளை நம்ம கர்த்தரை ஆசீர்வதிப்பாருன்னு வச்சிருப்போம், கூப்பிடுவோமா? ஆனா சில சிச்சைகள் மத்தியிலலாம் தேவனை நோக்கி கூப்பிடுவோம். வேதம் சொல்லு, அதே வசனத்தை திருப்பி வாசிங்க.
தங்கள்
ஆப் தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர் அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறார்.
அவர்களை
எல்லா காரியங்களும் உடனே நீங்களாக்குதார். நீங்க பத்து வருஷமா ஆத்மாவுல போராடிக்கிட்டு இருந்த காரியத்தை ஒரு நிமிஷத்துல உங்களை விட்டு தூரம் எடுத்து போட்டுருவார். நீங்க ஆயிரம் யோசனை, உங்க அறிவு, உங்க பலம் எல்லாத்தையும் செலுத்தி பார்த்துருப்பீங்க. அந்த இடத்துல இருந்து நீங்க விடுதலை ஆக முடியாது. ஆனா தேவ கிருபையானது லேச சுண்டதுக்கு வந்து ரட்சிப்பு உண்டாயிரும். ஆமென். லேச சுண்டதுக்கு வந்து ரட்சிப்பு உண்டாயிரும். நம்ம மண்டையை போட்டு குழப்பி பெரிய ஒரு பெரிய காரியத்துக்காக மண்டையை போட்டு குழப்பி யோசனை பண்ணிட்டு இருப்போம். ஆனால் விடுதலை ஆகாது, வருஷ கணக்கில் ஆகும் சில காரியங்கள். ஆனால் ஒரு நிமிஷத்தில் அந்த காரியத்தை சால்வ் பண்ணிடுவார். அதான் கர்த்தர். அல்லேலூயா. அவர் எப்படி விடுதலை ஆக்குறாராம் பாருங்க, அடுத்த வசனம்.
அவர் தமது வசனத்தை அனுப்பி
அ, அ, அவர் என்னத்தை அனுப்புகிறார் விடுதலை ஆக்கிறதுக்கு? வசனத்தை நமக்குள்ள அனுப்புகிறார். அனுப்பி நம்ம என்ன செய்யாரா? விடுதலையாக்குகிறார். வசனத்தை அனுப்புகிறார். சமயத்துக்கு ஏற்ற வசனங்கள், உன் சூழ்நிலைக்கு ஏற்ற வச வசனம் மட்டும் வராதுமா. வசனத்தோடு விசுவாசமும் வரும். வசனத்தோடு அது மேல் வைக்கிற நம்பிக்கையும் சேர்ந்து வரும். வசனத்தோடு அல்லையா உன்னை உணர்த்துகிற காரியங்கள் வரும். வசனத்தோடு உன் பிரச்சனைக்கு உண்டான எல்லா வெளிப்பாடுகளும் அதோடு சேர்ந்து வரும். என்ன சொன்னேன்?
வசனம் மட்டும் வராது, வசனத்தோட விசுவாசம்,
விசுவாசம் வரும். விசுவாசத்தோடு
எல்லாம் என்ன செய்யறான்? சேர்ந்து வரும். நான் வசனம் மட்டும் வராது. அந்த வசனத்து மேல விசுவாசம். நீ ஆயிரம் தடவை அந்த வசனத்தை வாசிச்சிருப்பீங்க. ஆனா தேவன் அந்த அன்னைக்கு அனுப்புகிற வசனம் உனக்கு பிரகாசமாய் மாறிடும். அல்லேலூயா. ஆயிரம் தடவை அந்த வசனம் உங்க வாயிலிருந்து வந்திருக்கும். அன்னைக்கு உங்க ஆத்மாவுக்கு அந்த ஆத்து வசனம் கிரியை செய்யாது. ஆனால் தேவன் அனுப்பும்போது அதுல உள்ள விவரங்கள், அதுல உள்ள வெளிப்பாடுகள் பூரா பயங்கரமா தெரிய ஆரம்பிச்சிடும். வேதம் சொல்லுது, வசனத்தை அனுப்பி அவர்களை
அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார்.
வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார்.
அவர்கள்
என்ன நோய் கொண்டு இருக்கா? பாதகமார்க்கம், அக்கிரமம், நிர்மூடன்.
பாதகமார்க்கம்,
இந்த இந்த மூணையும் உங்க வீட்டில் வச்சு ஒரு முயற்சி பண்ணுங்க. நாளையில இருந்து முயற்சி பண்ணி அதை பூரா தூரம் எடுக்கணும்னு முயற்சி பண்ணுங்க. என் பாதகமார்க்கம் ஆக ஒரு நாளும் முடியாது. ஏன்னா அது ஆவியில ஏற்படக்கூடிய காரியங்கள். எதுல ஏற்படக்கூடிய காரியங்கள்? நீங்க கையில ஒரு புண்ணு வந்துட்டுனா உடனே வீட்டில் வழுக்கி விழுந்து காலில் அடிபட்டுன்னா உடனே ஒரு ம வீங்கிட்டுனா அதுக்கு மருந்து இருந்து வச்சு கட்டலாம். யாரோ கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கட்டியிருக்காங்களா என்னமோ தெரியல. அல்லேலூயா. ஆனா ஆவியில ஆத்மாவுல உண்டாகிற வியாதிக்கு யார் மருந்து தர முடியும்?
தேவன்தான்.
அவர் தான் தர முடியும். ஆவியில ஏற்பட்ட ம ஆத்மாவில் ஏற்பட்ட உள்ளான மனுஷன்ல ஏற்பட்ட வியாதி என்னன்னா
ஒடுங்கி போறது பாதகமா இருக்கும்.
பாதகமார்க்கம், அல்லேலூயா, நிர்மூடம், அக்கிரமம். இது நோய். என்னதெல்லாம்?
பாதகமா இருக்கும், நிர்மூலம், அக்கிரமம்.
நீங்க ஞானிதான், ஆனா நீங்க பிசாசுக்கு இடம் கொடுத்தோன்னா நிர்மூடன் ஆயிடுவோம். இது மூணு நோய் கொண்டு நம்மளை ஒடுக்கிக்கிட்டே இருக்கும். மரணத்து வரையும் கொண்டு போயிடும், நம்ம சாவு வரையும் போயிடுவோம். ஆனால் நீங்க ஜெபம் பண்ணணும். ஆண்டவரை நோக்கி என்ன செய்யணும்? ஜெபம் பண்ண. எனக்கு வயிற்று வலிக்கு, எனக்கு கால் வலிக்கு, எனக்கு கை வலிக்கு, வலிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான் வீட்டிலே. அல்லேலூயா. எவ்வளவு தூரம் வலிக்கோ அவ்வளவு தூரம் தேவனை சேவிக்கணும்.
எவ்வளோ தூரம் பட்னியாக கிடைக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் தேவனை கூப்பிடணும். எவ்வளோ தூரம் நீங்கள் அவமானப்படுறீங்களோ அவ்வளோ தூரம் தேவனை கூப்பிடணும். அதுதான் உங்களை விடுதலையாக்குமே தவிர உங்கள் சுய புத்தி நிர்மூடன். புத்தி சுய புத்தியில சாருகிறவன் சரியான நிர்மூடன், சுய புத்தியில சாருகிறவன். அல்லேலூயா. இந்த தேவன் பக்கம் சாயணும்னா கூப்பிடணும், ஆண்டவரேன்னு கூப்பிடணும், தேவனேன்னு கூப்பிடணும். என்ன நான் ஜெபம் பண்ணும்போது நீங்கள் எப்படி எதிர்பார்க்க, அநேகர் ஜெபம் பண்ணிட்டு உலக உலக தேவைகளை தேவன் சந்திப்பார்னு எதிர்பார்ப்பாங்க. நான் ஜெபம் பண்ணிட்டு ஆவிக்குரிய தேவைகளை சந்திப்பார்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஆவிக்குரிய முறையில் சத்தியத்தை தேவன் வெளிப்படுத்துவார்னு எதிர்பார்க்கிறேன். ஏன்னு கேட்டால் என் உலக அறிவு ஒரு பகுதியை தான் விடுதலை ஆக்கும். ஆனால் வேத அறிவு எல்லாத்தையும் விடுதலை ஆக்கிறோம். நான் எல்லாத்தையும் மட்டுமல்ல, என்னை சார்ந்தவர்களையும் விடுதலையாக்கக்கூடிய சக்தி வேத வசனத்துக்குள் மறைந்திருக்கிற சத்தியத்தில் இருக்கிறது. அந்த சத்தியத்தை கொண்டு உலகத்தை ஜெயிச்சிடலாம். அல்லேலூயா. பயங்கரமான ஒரு எழுப்புதல் வரப்போது. நான் இப்போ இல்லை, பல வருஷங்களாய் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பயங்கரமான ஒரு எழுப்புதல், தேசம் அசைக்கப்பட போகிறது. அதில் இந்த எழுப்புதலில் அல்லேலூயா வெளிப்படுத்துதான் அந்த சத்தியங்கள்லாம். அவர் வசனத்தை அனுப்பி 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 எல்லாத்தையும் குணமாக்கிடுவார். மருந்து என்னது?
சத்தியம். சத்தியம் வசனம்.
வேத வசனம் வாசிக்கணும். வேத வசனத்தை வாசிக்கணும். உங்க இருதயத்தில் என்ன நிறைஞ்சிருக்கு?
விசுவாசம் தான் இருக்குது.
என்ன பிசாசு நிறைஞ்சிருக்கு? என்னது?
கர்த்தா இயேசு.
பின்னால மூணு இருக்கு.
இயேசு இயேசு.
ஆ ரைட்டு, ஃபேன் எடுத்துக்கிடுவோம். ரைட், ஒரு நிமிஷம். உங்கள் ப உங்கள் இருதயத்தில் என்ன நிறைஞ்சிருக்கு? பிசாசு நிறைஞ்சிருக்கலாம், போ மொட்டையெல்லாம் சொல்லக்கூடாது. இப்போ உங்கள் இருதயத்தில் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
இப்போ தேவனுக்குள்ள இருக்கோம். வீட்டுக்கு போனோடனே வேற மாதிரி மாறிடுறோம்.
என்ன நிறைஞ்சிருக்கு உங்கள் எண்ணத்தில்? என்ன நிறைஞ்சிருக்கு? சும்மெல்லாம் தேவனுக்குள்ளே இருக்கோம்லாம் சொல்லக்கூடாது. என்னெல்லாமோ நிறைஞ்சிருக்கு.
குப்பை நிறைய.
அது வெளியே சொன்னால் ரொம்ப கேவலமாகவும் இருக்கும், நல்லதாகவும் இருக்கும். ஆமென். ஆனால் என்ன நிறைஞ்சிருக்கணும்?
தேவ
ஆவியானவர்
வேத வசனத்தால என்ன செய்யணும்? நிறைஞ்சிருக்கணும். பெருக்கி ஜோடிக்கப்பட்டிருக்க கண்டு
ஜோடிக்க
தன்னிலும் கொள்ளாதே.
அப்ப பெருக்கினாச்சு, ஜோ- எல்லாம் கிளீன் பண்ணியாச்சு, ஜோடிக்கப்பட்டாச்சு. உள்ள எண்ணத்தை நிரப்ப போறீங்க.
வேதவசனத்தை நம்ம
நிரப்பணும். நீ எதை நிரப்புறீங்களோ அதான் உங்க எதிர்காலம்.
கண்டிப்பா.
உங்க இருதயத்துல எதை நிரப்புறீங்களோ தேவன் மேல ஒரு விசுவாசத்தை நிரப்புறோம்னு சொல்லுவோம். அது பயங்கரமான ஆசீர்வாதத்தை கொண்டு வந்துடும். வேத வசனத்தை நிரப்பினீங்கன்னா அது பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்துடும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இதை நல்லா காட்டுக்கிடுங்க. உங்க இ- வேத வசனத்தை தேவன் அனுப்புறத நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய ப அல்ல பரிசுத்தம் தேவை. சொல்லுங்க.
வேத வசனத்தை உள்ள பெற்றுக்கொள்ளக்கூடிய பரிசுத்தம்.
பெற்றுக்கொண்டு அதை அறிக்கை செய்ய பரிசுத்தம் தேவை.
ஒல ஒ- ஒ- உலக காரியங்கள் இருதயத்தில் நிறைந்திருந்தால் தேவ சத்தம் மறைக்கப்படும்.
உலக காரியங்கள் இருதயத்தில் நிறைந்திருந்தால் தேவ சத்தம் மறைக்கப்படும்.
வேத வசனம் இருதயத்தில் நிறைந்திருந்தால் தேவ சத்தம் கேட்கிறவனாய் மாறுவேன்.
வேத வசனம் இருதயத்தில் நிறைந்திருந்தால் தேவ சத்தம் கேட்கிறவனாய் மாறுவேன்.
என்ன சொன்ன?
உலக காரியம் நம்ம ஆத்மாவுல இருந்தா வேத வசனத்தை நம்ம வா- கேட்க முடியாது.
ஆ ஆ
வேத வசனம் நமக்குள்ள இருந்தா அந்த தேவ சத்தம் கேட்க
ஆ தேவ சத்தத்தை என்ன செய்ய முடியும்?
கேட்க முடியும்.
கேட்க முடியும். இதுதான் உங்களை காப்பாற்றும். உங்க நோயாகிய அக்கிரமம், அஹ், நோயாகிய நிர்மூடன், பாதக மார்க்கத்திலிருந்து உங்களை திருப்பணும்னா உங்க இருதயத்துல வேத வசனம் நிறைந்திருந்தா ஆவியானவர் சத்தம் கொடுத்து பேசி நீங்க உங்களை சரியான மார்க்கத்துல கொண்டு வருவார்.
பாதகமா.
அதுதான் குணமாக்குதல். அதான் என்னது? ஆனா இவ்வளத்துக்கு என்ன செய்யணும்? கூப்பிடணும்.
கூப்பிட்டோம், அவரை கூப்பிட்டோம்.
ஐயா நான் நெடுமுழங்காலில் நின்று தான் கூப்பிடணும். இல்லை, நீங்க சோறு பொங்கிக்கிட்டு இருக்கும் போதே கூப்பிடலாம்.
ஆமென்.
சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்கும் போதே தேவனை கூப்பிடலாம்.
ஆமென்.
ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கும் போதே தேவனை கூப்பிடலாம். எப்பவும் தேவன் முழங்காலில் நின்று ஜெபம் பண்ணணும்லாம் சொல்லலை. நீ எந்த நிலையில இருக்கீங்களோ அப்ப அப்படியே தேவனை சேவிக்கலாம்.
ஆமென்.
அல்லேலூயா. அந்த அந்த காரியங்களை நடந்துட்டு உங்களுக்கு ச- வேத வசனத்தை அனுப்பி குணமாக்காரம், வேத வசனத்தை சத்தியமாய் அனுப்பி உங்களை குணமாக்குவார். எல்லா காரியங்களிலிருந்தும் உங்களை குணமாக்கிடுவார். இங்க அநேகர் அல்லேலூயா சஞ்சலம், துக்கம், அல்ல வேதனை, அல்லேலூயா கலக்கம், பயம் எல்லாம் காரணம் என்ன தெரியுமா? நோய் என்று கர்த்தர் பார்த்து கொள்வார்.
ஆமென்.
கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. வேதவசனத்தில் இது எழுதியிருக்காது, அப்படியே நடக்கும். இதெல்லாம் நோய் கிடையாது, இது விடுதலை.
ஆமென்.
இப்ப இதுல உங்களுக்கு இருதயத்தில் என்ன இருக்கு?
இதுதான் காரியம். அல்லேலூயா. இதுதான் காரியம். அதனால உங்க இருதயத்துல என்ன நிறைஞ்சிருக்கோ அதான் உங்க விடுதலை. ஆமென். உங்க இருதயத்துல எனக்கு பணம் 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 பணம், என் இருதயத்துல புள்ள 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 புள்ள. அல்லேலூயா. கடைசியில பிரயோஜனமற்ற தன்மை ஆயிரும். வேதவசனம். அல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்தில் எல்லாம் என்ன செய்யணும்? பார்த்து கொள்ளப்படும். கர்த்தர் என்னை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். ஆண்டவரே உன்னதத்தின் பலத்தை எனக்கு தந்திருக்கிறார். நான் தேசத்தை கலக்குகிறவன். அல்லேலூயா. நான் சூரியனை நிறுத்துகிறவன், நான் செங்கடலை பிளக்கிறவன். செங்கடலை அல்லேலூயா ஆண்டவர் தான் பிளந்தாரு, மனுஷனை கொண்டு வச்சு தான் பிறந்தாரு.
ஆமென்.
அல்லேலூயா. மனு அவரே பிறந்திருக்கலாம். ஏ செங்கடலை பிளந்து போன்னு சொல்லிட்டு நீங்களாம் போன்னு சொல்லியிருக்கலாம். மோசே உன் கையா என்னைய பார்த்து முறையிடுகிறது என்ன?
என்ன
நீ உன் கையை என் பிள்ளை தூக்குப்பா, கோ- கோலை நீட்டி தெர சமுத்திரத்தை பிளந்து விடு அப்படின்ட்டாரு. யார் கொண்டு செஞ்சாரு?
மனுஷன் கொண்டு
அப்போ அவருக்கு ஒரு வாய், ஒரு காலு, ஒரு கை வேணும், நம்ம வேணும்.
வேணும் வேணும்.
அதனால நம்ம இந்த நோயெல்லாம் நீங்கி, நோய் நீங்கினதின் அடையாளம் தான் நிம்மதி என்ன தெரியுமா? விசுவாச வார்த்தைகள். கர்த்தருடைய சமூகத்தில் என்ன செய்யணும்? பார்த்து கொள்ளப்படும். நம்ம பிள்ளைய கொண்டு போய் ம- பலியிடு, நாங்கள் போயிட்டு திரும்பி ரெண்டு பேரும் வருவோம் ஐயா.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. நாங்கள் போயிட்டு திரும்ப வருவோம் அப்படின்னு சொன்னோம். அல்லேலூயா. இதுதான் நோய் இல்லாத வாழ்க்கையின் தன்மை. அதனால கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் எழுந்து நிற்போம்.